மீனராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம் நம்ம இப்போ. சரிங்களா? இப்போ ஒரு கார்டு எடுப்போம். இது வந்து கார்டு டெக்னு சொல்லுவாங்க. இப்போ நிறையா கார்ட்ஸ் விளையாடுறது நிறைய பேருக்கு தெரியும். கார்டில் வந்து இந்த மாதிரி ஷஃபிள் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கார்டு மட்டும் எடுத்து அந்த டெக் டெக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் டேரட் கார்டில் வந்து ஒரு ஒரு கார்டு நம்ம எடுத்து டெக் பண்ணுவோம். அதாவது என்ன கார்டு உங்களுக்காக வந்திருக்குன்னு பார்ப்போம். கார்டு மீனராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கான வாய்ப்பு ஓப்பனில் இருக்குது. நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது தான். ஏற்கனவே அந்த வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. உங்ககிட்ட யாரோ வந்திருக்காங்க, உங்க கூட யாரோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கான வாய்ப்பு என்ன உங்களுக்கு தெரியும். இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதான் இனிமேல் உங்களுடைய வேலை. அதாவது எக்ஸிக்யூட் அப்படின்னா பிளான் பண்ணி பண்ணணும். நீங்கள் எதை இதை இதை செஞ்சால் அதை அடைவோன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் எப்படி செய்யறதுன்னு ஆரம்பிக்கிறதா இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. ஒரு சின்ன டே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க மீனராசி நேயர்கள். நீங்கள் இனிமேல் பண்ண வேண்டியது என்ன தெரியும்? அஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. நான் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்பட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அந்த ஆஃபர்மேஷனை கண்ணாடியை பார்த்து தினமும் இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். காலையில், மத்தியானம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு படுங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணுன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பலருக்கு ஒரு சில கேள்விகள் என்ன பண்ணால், எனக்கு எந்த ராசின்னு தெரியலையே, நான் பிறந்த நேரம் தெரியலையே, எனக்கும் டேரட் கார்டு மூலயமா பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காங்க. எஸ், நிச்சயமாக சொல்ல முடியும். டேரட் கார்டுங்கிறது ஒன்லி ஒரு ஒரு மதம் சார்ந்தப்பட்டதோ இல்லை ஒரு ஜாதி சம்மந்தப்பட்டதோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. ஆன்மீகம்னா மறுபடியும் நம்ம வந்து ஒரு மதம் சார்ந்ததாக கிடையாதுங்க. இப்போ ஆன்மீகம் அப்படின்னா நம்மை நாம் உணர்வது தான் ஆன்மீகம். சரிங்களா? இப்போ நம்மை நாம் உணர்வதுன்னா நம்ம நம்ம யாருன்னா இந்த உடம்பு, இந்த மனசு, இதை தாண்டி நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதை உணர்வது. அது மட்டும் கிடையாது ஆன்மீகம்ங்கிறது. இந்த உலக வாழ்க்கை முழுமையாக எப்படி வாழ்வதுன்னு தெளிவாக தெரிஞ்சிக்கிறது தான் ஒரு பார்ட் ஆஃப் ஆன்மீகம். புரியுதுங்களா? அப்ப இந்த உலகம் நம்ம இந்த உலக வாழ்க்கை நம்ம முழுமையாக வாழணும்னா ஒன்று ஏற்கனவே நடந்த விஷயங்கள்லேருந்து பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை எடுத்து நம்ம அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ என்ன செய்கிறோம்னு தெளிவாக தெரிஞ்சு அதை செய்யணும் ரெண்டு. மூணாவது, ஃப்யூச்சருக்கு எது தேவையோ அதை இப்போ செய்யணும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சிலருக்கு என்னென்னா ஜாதகம் இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கை ஏற்கனவே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இனிமேல் எப்படி இருக்குன்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ ஜாதகம் தெரியாதவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. ஜாதகம் தெரியாதவங்களுக்கும் டேரட் கார்டு மூலியமாக ரீட் பண்ணி உங்களோட ஃப்யூச்சர் ப்ரெசன்ட் எப்படி இருக்குது, பாஸ்ட் எப்படி இருந்திருக்கலாம், உங்களுடைய பாஸ்ட் இப்படி இருந்திருக்கலாம், இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது, இதை நீங்கள் செய்தால் உங்கள் ஃப்யூச்சர் இப்படி மாறும்னு நம்ம டேரட் கார்டு அந்த ஏஞ்சல்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்டே நம்மளால் சொல்ல முடியும்.
சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் டேரட் கார்டு மூலியமாக என்ன பலன் சொல்கிறாங்க, பிரபஞ்சம் இயற்கை என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். வாங்க, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மீன ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம் நம்ம இப்போ. சரிங்களா? இப்போ ஒரு கார்டு எடுப்போம். இது வந்து கார்டு டெக்னு சொல்லுவாங்க. இப்போ நிறையா கார்ட்ஸ் விளையாடுறது நிறைய பேருக்கு தெரியும். கார்டில் வந்து இந்த மாதிரி ஷஃபிள் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கார்டு மட்டும் எடுத்து அந்த டெக் டெக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் டேரட் கார்டில் வந்து ஒரு ஒரு கார்டு நம்ம எடுத்து டெக் பண்ணுவோம். அதாவது என்ன கார்டு உங்களுக்காக வந்திருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த கார்டு தான் வந்திருக்கு, டூ ஆஃப் வான்ஸ். சூப்பரான விஷயங்க மீனராசி நேயர்களே, உங்களுக்காக சிறப்பாகவே வந்திருக்கிறது டூ ஆஃப் வான்ஸ். இதில் ஒரு கிட்டத்தட்ட அரசர் மாதிரி இருக்கார் ஒருத்தர். அவர் ஒரு கையில் வந்து வாண்டு இந்த தடி வச்சிருக்காரு. இன்னொரு கையில் வந்து ஒரு உலகம் உலக உருண்டை மாதிரி பால் ஒன்று வச்சிருக்காரு. சரிங்களா? அடுத்தது அவர் நிற்கிறத வந்து எதை நோக்கி நிற்கிறார் அப்படின்னு பார்த்தா, சைடில் மலைப்பகுதி இருந்தாலும் அவர் நிற்கிறது நீர்நிலையை பார்த்து நிற்கிறார். ஒரு பெரிய கடல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கடலை பார்த்து நிற்கிறார். இந்த கார்டுக்கான அர்த்தம் நார்மலாக அந்த வான் கையில் அந்த தடி வச்சிருக்காருங்க. தடினாலே ஒரு அறிவு, ஒரு ஆற்றல், ஒரு திறமை, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு யாரோ கூட நம்ம கிட்ட சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது அர்த்தம். அது இல்லாமல் இன்னொரு கையில் உலக இந்த வேர்ல்டே கையில் வச்சிருக்காரு. அதாவது இந்த உலக வாழ்க்கையில இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு சிறப்பாக என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத எதிர்பார்த்து நிற்கிறாரு. இந்த தண்ணி தண்ணி என்ன தெரியுமா சொல்றாங்க? தண்ணி ஏற்கனவே நமக்கு தெரியும், நம்ம மனோகாரகன் மனசு. இந்த கார்டு மீனராசினியர்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கான வாய்ப்பு ஓப்பன்ல இருக்குது, நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். ஏற்கனவே அந்த வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. உங்ககிட்ட யாரோ வந்திருக்காங்க, உங்க கூட யாரோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கான வாய்ப்பு என்ன உங்களுக்கு தெரியும். இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுதான் இனிமேல் உங்களுடைய வேலை. அதாவது எக்ஸிக்யூட் அப்படின்னா பிளான் பண்ணி பண்ணணும். நீங்கள் எதை இதை இதை செஞ்சால் அதை அடைவோன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் எப்படி செய்யறதுன்னு ஆரம்பிக்கிறதா இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. ஒரு சின்ன டே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க மீனராசி நேயர்கள். நீங்கள் இனிமேல் பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? டு do list எழுதுங்க. நாளைக்கு காலையில் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், எத்தனை மணிக்கு எந்திரிக்க போகிறேன், எத்தனை மணிக்கு என்ன பண்ண போகிறேன், என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே டு do list எழுதிக்கிட்டே வாங்க. தினமும் எழுதுங்க. தினமும் எழுதிட்டு ஈவினிங் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணுங்க, நீங்கள் நான் இந்த பிளான்லாம் வச்சுருந்தேன், இதில் நான் எதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு க்ரீன் கலர் மார்க்கர் ஹைலைட்டருங்க, ஒரு ஹைலைட்டர் க்ரீன் கலர் ஹைலைட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க, ரெட் கலர் ஒரு ஹைலைட்டர் வாங்கிக்கோங்க. ஒரு சாதாரண ஒரு ப்ளூ கலர் பெண்ணில் நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் என்னெல்லாம் எழுதுறீங்க, காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிக்கிறேன், ஏழு மணிக்கு இதை பண்ணுறேன், எட்டு மணிக்கு இதை பண்ணுறேன், இன்றைக்கி இந்த வேலை இருக்குது, இந்த கரண்ட் பில் கட்டுறேன், இந்த ஃபோன் பில் கட்டுறேன், இதெல்லாம் கட்டுறேன்னு சொல்லி வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு எதெல்லாம் முடிச்சிட்டிங்களோ அதை க்ரீன் கலர் ஹைலைட்டரில் ஹைலைட் பண்ணிக்கிட்டே வாங்க. மிச்சம் இருக்குது பாருங்கள், அந்த ரெட் கலரில் மார்க் பண்ண வேண்டியது, அதை ரெட் கலரில் மார்க் பண்ணிவிட்டு ரீசன் எழுதுங்க.
இப்போ நான் ஒரு மீட்டிங்க்கு போகணுன்றேன், இந்த மீட்டிங் போக முடியல, என்ன ரீசனால போக முடியல? அந்த காரணம் உங்ககிட்ட இருக்கா இல்லை மற்றவங்ககிட்ட இருக்கா? மேபி அந்த மீட்டிங் கூட கேன்சல் ஆயிருக்கலாம். அப்போ ரீசன் நீங்கள் இல்லை, மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு, அந்த மீட்டிங்க்கு போக வேண்டியது நீங்கள் சோம்பேறித்தனமாக படுத்து தூங்கிட்டீங்க, இல்லை மொபைல் பார்த்துட்டு இருந்தீங்க, யார் கூட ஃபோனில் அரட்டை அரட்டை அடிச்சிட்டு இருந்தீங்க, இதனால் போகலை அப்படின்னா எது உங்களுக்கு முக்கியம்? அந்த மீட்டிங் முக்கியமா, இல்லை இங்கே ஃபோனில் டிவி பார்த்துட்டு இருந்து இல்லை அரட்டை அடிச்சிருந்தது முக்கியமா அப்படின்னா நீங்கள் அங்கே எழுதுங்க, இதனால தான் நான் போகலைன்னு சொல்லி எழுதுங்க. இப்படி எழுத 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 ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் உங்களுக்கு தெரிய வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிய வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வாழ்க்கையில் என்ன செஞ்சால் உங்களால் முன்னேற முடியும். இவ்வளோ விஷயம் உங்களுக்கு இந்த கார்டு மூலியமாக தெரிய வரும். அதாவது நீங்கள் செய்கிற செயல்கள் மூலியமாக தெரிய வரும். உங்களுக்கு பெரிய பிளான் இருக்குது இருக்குது தெளிவாக இருக்குது. அந்த பிளான் அடையிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியது. அதுதான் செய்யணும். அது ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் பண்ணுங்க. இப்போ யாராவது மென்டர் கிட்ட கூட கூ கேட்டுக்கோங்க, உங்கள் குருமார்கள் கிட்ட கேட்ட கேட்டுக்கோங்க, நான் இந்த மாதிரி பிளான் வச்சுருக்கேங்க, அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க கேட்க உங்களுக்கு சொல்லித்தர சொல்லித்தர நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற முன்னேற நீங்கள் நினச்ச கூட நிச்சயமாக அடைந்து விடுவீர்கள். உங்களோட டார்கெட் ஏதோ எவ்வளோ பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் சரி, நான் ஐநூறு கோடி ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய விஷயம் கட் செய்யணும், நான் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய விஷயம் செய்யணும், நீங்கள் எவ்வளோ பெரிய டார்கெட் வச்சுருந்தாலும் அதை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். எப்போ பிளான் பண்ணி பண்ணா. இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க இந்த டேரட் கார்டு, என்ன சொல்ல வராங்க பிரபஞ்சம், என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்ல வராங்க. ரொம்ப முக்கியமாக இந்த டேரட் கார்டு பிரபஞ்சம் உங்க உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்ன தெரியுங்களா? இதுவரையிலும் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதை விட்டு ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வராங்க. இதுவரையிலும் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு அடுத்த புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இதுவரையிலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சைட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்குது. அதை உங்களை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி அடைவது என்பதை நீங்கள் தான் பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணும். ஆஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. நான் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்பட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அந்த ஆஃபர்மேஷனை கண்ணாடியை பார்த்து தினமும் இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். காலையில், மத்தியானம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு படுங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதுன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணுன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உயரத்துக்கு நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும், உங்களால் போய் சேர முடியும், நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். பிளான் பண்ணி எதையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்க வளமுடன்.